கந்தா வருக, கடம்பா வருக, வாசவன் மருகா வருக வருக, நேசக்குறமகள் நினைவோன் வருக, ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. ஓம் ஓம். முருகர் கூட சீக்கிரம் வந்துடுவார் போல இருக்கு. இந்த பால்ல கொதி சீக்கிரம் வரமாட்டேங்குது. கொதிச்சிடுச்சு, காப்பிய பண்ணிட வேண்டியதுதான். என்ன கப்பு சவப்பா இருக்கு? ஐயோ, இங்க இருக்கா. சில நேரத்துல நான் இப்படிதான் மாத்தி மாத்தி வச்சிடுறேன். நீரிடும் வேலை மன்னித்தம் வருக. பார்வதி, பாருக்குட்டி, கண்ணை திறந்து பாருக்குட்டி. பரந்த விழிகள் 12 இலங்க, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக.
பெட்ரூம்க்கு எதுக்குங்க வேலவனை கூப்பிடுறீங்க?
அரோகர. ஐயோ, காலையில எழுந்து குளிச்சு முழுகி கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிட்டு வரேன். என் கண்ணத்தை எச்சிப்படுத்திட்டியே.
பரவாயில்ல, இன்னொரு தடவை குளிங்க.
குளிக்கிறத பத்தி நீ சொல்றியா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாம்மா குளிக்க முடியுது. நாட்டுல அவ்வளவு தண்ணி பஞ்சம். ஆரோகரா ஆறுமுகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
ராத்திரியில பகலெல்லாம் வேலை செஞ்சா களைப்புங்கிறீங்க, பகல்ல பக்தி சுத்தங்கிறீங்க. நீங்க எதுக்குங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
உத்தியோகத்துக்கு போற உனக்கு பொண்டாட்டி மாதிரி வீட்டுல இருந்து பணிவிட செய்தான். காஃபி இந்தாம்மா குடிங்க. காபி நல்லா இருக்கா?
காஃபி நல்லா இருக்கு, நீங்க நடந்துக்கிறது தான் நல்லா இல்ல. பரமசிவன் பார்வதிக்கு தன் சரீரத்துல பாதிய கொடுத்து அர்த்தநாரின்னு பேர் வாங்கினாரு. அந்த பேரு நீங்க வச்சுக்கிட்டு இந்த பார்வதிக்கு படுக்கையில கூட பாதி எடுத்து தரமாட்டேங்கிறீங்க.
பாதி என்ன, முழுசாவே எடுத்துக்கோ. நான் மொட்டை மாடியில போய் படுத்துக்கிறேன்.
ஐயோ, இதெல்லாம் என் தலை எழுத்து. உறவு விட்டு போக கூடாதுன்னு எங்க அப்பா என்ன உங்க தலையில கட்டிட்டு போயிட்டாரு. வயசு வித்தியாசம் பார்க்காம நானும் உங்களுக்கு கழுத்தை நீட்டிட்டேன். நீங்க புருஷனா லட்சணமா நடந்துக்கவே மாட்டேங்கிறீங்களே.
காலையில இருந்து காஃபி போடுறதுல இருந்து ராத்திரி பெட்டு தட்டி போடுற வரைக்கும் நான் தானே உனக்கு ஈடு கொடுக்குறேன்.
ஒண்ணுல ஈடு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே.
அது என்னம்மா ஈடு?
ஐயோ,
ஐயோ, நான் ஈடு கொடுக்க முடியாதுமா.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே உங்க கழுத்தை நெரிச்சு.
ஏம்மா உனக்கு என் மேல என்னம்மா கோவம்?
கோவம் இல்லைங்க, தாபம்.
ஆபீஸ் நேரமாச்சு. இந்தா துண்டு. பாத்ரூம்ல குண்டாம் ஃபுல்லா தண்ணி வச்சிருக்கேன். பக்கத்துல ரின் சோப் இருக்கு. நல்லா கீறி சுரண்டி குளி, ஒரே வாடை. சத்தி வடிவேலுடன் தன்முகா உனக்கு குறையில் லொவ்வோ. குளிச்சு தொலை. நீ எல்லாம் ஈராக்கில் இருக்க வேண்டியது.
ஆயிரக்கணக்கான கல்லறைங்க இருக்கு. அல்பாயுஸ்ல போனதுக்கெல்லாம் ஆசை அடங்காது. எந்த கல்லறிருந்து எந்த பேய் எழுந்து வருமோ? I take leave. Good bye, good bye dead bodies. உங்க ஆஸ்மா சாந்தி அடையட்டும். சே, உங்க ஆத்மா சாந்தி அடையட்டும். அவன் எக்க எடுக்கிட்டு போனா எனக்கு என்ன? நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டுக்கு போறேன்.
என்னங்க இது, கைய போட்டா களப்பா இருக்கு, அணைச்சா அலுப்பா இருக்குன்னு சொல்லுவீங்க. இப்ப கட்டி பிடிக்கிறீங்க, மூடு வந்துருச்சா?
பார்வதி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எதுக்கெல்லாம் பயந்தா எப்படிங்க?
உடம்பெல்லாம் நடுங்குது.
குளிரே இல்லையே, ஏன் நடுங்குது?
உள்குள்ளுலா இருக்கும், வெளியே பனி பெய்யுதுல.
இப்ப பாருங்க, உங்களுக்கு குளிரே தெரியாது.
ஊர்ல நடக்கிறத பார்த்தா என்னால நம்பவே முடியல.
ஊர்ல எல்லாம் நடக்குது, இங்கதான் நடக்கவே மாட்டேங்குது.
இப்ப இவகிட்ட ஏதாவது சொன்னா வளரி கொட்டி ஊரை கொட்டிடுவான். சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவோம்.
அறிவே கிடையாதா?
கொஞ்சம் இருந்தது, உன்னை கல்யாணம் பண்ண உடனே அதுவும் போயிடுச்சு.
என்ன கிண்டலா? நீங்க எனக்கு அடங்கி இருப்பீங்கன்னு தான் உங்களை கட்டிக்கிட்டேன். நான் சொல்றதை கேட்க மாட்டீங்க.
ஏண்டி கதையை மாத்திர? இது வரைக்கும் நீ சொல்ற மாதிரி தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அக்கம் பக்கம் பாக்காதீங்கன்னா ராத்திரி 12 மணிக்கு எதிர் விட்ட ஏன் பாத்தீங்க? கல்லறை வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க. அந்த கொலை விஷயத்தை ஏன் கிட்ட சொல்லாம போலீஸ்ல போய் ஏன் சொன்னீங்க?
உன்கிட்ட சொன்னா ஊரையே கூட்டுவேன், போலீஸ்ல சொன்னா அவனை கைது பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா சரி ஆவண்ணா
ஆனா என்ன ஆனா? ஷோ, கொலை செய்யப்பட்டதா நீங்க சொன்ன ரத்னா உயிரோட இருக்கா? கேஸ் ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. புதைச்சத பாத்தீங்களா?
இல்ல, கல்லறையில பேய் இருக்குன்னு பயந்து ஓடி வந்து உன்னை கட்டி புடிச்சுக்கிட்ட. இதுக்கு நான் கல்லறையிலே இருந்திருக்கலாம்.
உங்களை பார்த்தா பேய் தான் பயந்துருக்கும். கண்ணால பாக்காத விஷயத்த போலீஸ்ல போய் சொன்னீங்களே, போய் சொன்னதா உங்க மேல ஆக்ஷன் எடுத்தா என்ன பண்ணுவீங்க? இனிமே அடுத்த விட்ட பாத்தீங்க நான் பொல்லாதவள் ஆயிடுவேன்.
என்னது, இதுக்கு முன்னாடி சாதுவா இருந்த மாதிரி பேசிட்டு போறா. இவ குடும்பமே ராட்சச குடும்பம். இவங்க அப்பன் பேரு காளி, இவங்க அம்மா பேரு காந்தாரி, இவ ஒரு பஜாரி. பாலிஷா பார்வதின்னு மாத்திட்டாங்களா? என்ன பாலிஷ்?